பத்தொன்பது வண்டி மாடு பூட்டியாச்சா? பின்னாடி வந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க விருதுன்னு.
சுந்தர் சுந்தர் எங்க இருந்தாலும் உடனடியாக சுந்தர். அண்ணா என்ன ஒரு மாடு வரணும்னா கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. பத்தொன்பது பதினெட்டு.
ஸ்கூல் பஸ், ஸ்கூல் பஸ் கிடக்கு. கவனம் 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 கவனம். முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரர்.
அங்கிட்ட மாறிக்கங்க.
கடைசி பந்தயம் எந்த ஒரு தடையும் இல்லாம அந்த பந்தயம் நடைபெற வேண்டும்.
இரண்டாவதாக கழனிவாசல்
உங்களுக்கு
நடைபெறுகிற பெரிய மாட்டில பத்தொன்பது வண்டி வருதுன்னு. முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர்
அந்த சைடு மாறிக்கங்க உங்களுக்கு.
அதிராம்பட்டினம் மதுரை வீரன். ஏ டம்பா கிடக்கு, அளவு டக்குன்னு ரிவர்ஸ் பண்ணிக்கங்க. கூல் ட்ரிங்க்ஸ் பூரா சாஞ்சிருச்சுங்க பின்னாடி. கேட்டு திறந்து கிடக்கு டிரைவர் என்ன. முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரன். தற்பொழுது இரண்டாவதாக
ரைட் சைடு ஸ்லோவா,
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாசில் களப்பாருடைய ஐயனார் துணை அருண் பிரசாத் மணமேல்குடி. வரட்டு வரட்டு பதி பத்தொன்பது வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் பத்தொன்பது வண்டிகள். முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரர். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாஸ்ரீ மணமேல்குடி அருண் பிரசாத்.
பொறுமையா
மூன்றாவதாக Idaiyankadu M S M Sabi doctor. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக Ammanpettai K V R Vijayakumar finance.
அப்படியே முதல் ரெண்டையும் விட்டுருங்க. ஸ்லோ பண்ணுங்க அப்படியே
மொத்தம் பத்தொன்பது வண்டி. ஒரே சுற்று பந்தயம், அஞ்சு பரிசு, பத்தொன்பது வண்டி. முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரர். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகாஸ்ரீ மணமேல்குடி அருண் பிரசாத்.
போங்க. இப்போ
மூன்றாவதாக இடையன்காடு M S M Sabir doctor.
ஆ நல்லா ஒரு கேப்பு ஏற்றி நிப்பாட்டுங்க. அப்படியே முடிஞ்சா ஏற்றி உள்ளே நிப்பாட்டுங்க.
நான்காவதாக Thanjai Ammanpettai K V R Vijayakumar finance.
அப்படியே உள்ளே ஏற்றி நிப்பாட்டுங்க. ஆ
Vijayakumar finance Thiruvaiyaru taluka. அடுத்தது ஐந்தாவது.
பொறுமையா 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 வரட்டும் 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 வரட்டும். போட்டு போங்க போங்க. அடுத்த வண்டி போங்க, அடுத்த வண்டி போங்க போங்க கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா. ஓகே, பொறுமையாக போயிட்டு
மெயின் ரோடு ஏறினோடனே சாரதிகள் கவனம். மெயின் ரோடு போய் திருமணம் உடனே அங்கன புள்ளைய கொடி ஒரு ஐம்பது மீட்டர்ல மாடு கவனம். முதலாவதாக கழனி வாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரன்.
போங்க, போயிடும். கொடி பக்கம் வந்து நின்று
இரண்டாவதாக ஸ்ரீ வரட்டும். முதலாவதாக கழனிவாசல் அதிராம்பட்டினம், இரண்டாவதாக செல்லாக்காடு, மூன்றாவதாக கழனிவாசல் வடவேல் புள்ளி.
ம்
கொடி திரும்ப அண்ணே, கொடி இங்கன கொள்ளலாம். நம்ம வண்டி எங்க அப்படியே நிப்பாட்டிக்கங்க.
போங்க போங்க போ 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 முன்னாடி போங்க, முன்னாடி
மாடு போகணும்னு ரிவேஸ் வந்துடலாம்.
போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. ஆ அப்படியே போ, ஆ அப்படியே போ, ஆ அப்படியே போ, அப்படியே போ. போட்டு போட்டு மாடு விழுந்து போ போ போங்க, முன்னாடி பார்த்துங்க.
அப்படியே போட்டு போய் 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 ம் அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு
மூன்றாவதாக திருவாலங்காடு ஆர் கே ஐயனார், தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன், போட்டி வருகின்ற சாரதி பாலமுருகன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கே we are Vijayakumar Paina, போட்டி வருகின்ற சாரதி கவுன்சிலர் விஜி சிலம்பரசன்.
செல்ஃபை விடுங்க அப்படியே. போங்க ஐயா. முன்னாடி ஏற்றி முன்னாடி ஏற்றி
சொல்றீங்களே தவிர தரமாட்டேங்கிறீங்களே.
ஆ முன்னாடி ஏற்றி போடுங்க.
முதலாவதாக தஞ்சை அனல் பறக்குது. கார் போன லேசா பிரகாஷ் ஒரே ஓட்டா ஓட்டிட்டாயா.
போயிட்டு போட்டு போட்டு
கவனம் கவனம் போடலாம் இருக்கு. முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். ஏ யாப்பா என்ன பேரணி நடத்துறீங்களா எல்லாரும்? முதலாவதாக தில்லாங்காடு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Idaiyankadu M S M Sabeer doctor அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக செருபாலக்காடு ஆர் கே ஐயனார், திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக Ammanpettai K V R Vijayakumar finance அவர்களுடைய மாடு. முதல் மாடு தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். இரண்டாவதாக Idaiyankadu M S M Sabeer doctor. ஒதுக்குங்க பைக்கு காரெல்லாம். அண்ணே முருகன் டாட்டாஜி அண்ணே ஒதுக்கிங்கன்னு. முதமாடு தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். இரண்டாவதாக Idaiyankadu M S M Sabeer doctor.
ஏற்றி வைங்க.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன், திருபாலக்காடு ஆர் கே ஐயனார்.
போயிட்டே இருங்க.
முட்டை ரெண்டா புது தான் போட்டு கொடுக்கணும். போட்டும் கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
மொதல் விட்டுருங்க, அப்படியே ஸ்லோ பண்ணுங்க.
முதலாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாடு பிரகாஷ் விஜய். இரண்டாவதாக Idaiyankadu M S M Sabir doctor. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கே we are Vijayakumar பைனான்ஸா, Thiruvalakkadu R K ஐயனாரா. அனல் பறக்குது. முடிஞ்சிச்சு. நாளைக்கு ரெண்டாம் புள்ளிக்காட்டுல பந்தயம் பண்ண வந்துருங்கண்ணே. முதலாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். புல்லட்டு வருது, புல்லட்டு வருது. பிரகாஷ் ஓட்டுற மாடு. ஆமா, அஞ்சே நாளையில மறு ரோடு போடணும். முதலாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். கயிறு கவனம் பிரகாஷ், கயிறு கவனம், காலுக்குள்ள பின்னிய கவனம்.
போங்க மொதல் மாடு.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் விஜயகுமார் பைனான்.
மொதல் மாடு முன்னாடி போயிருங்க. முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. இல்லை சார்,
மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ். நான்காவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன், செருபாலக்காடு ஆர் கே ஐயனார். முதமாடு தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை K V R Vijayakumar finance. மூன்றாவதாக Idaiyankadu M S M Sabir doctor. நான்காவதாக திருவாலக்காடு ஆர் கே ஐயனார், திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். ஏய் பைக்கெல்லாம் போ முன்னாடி நல்லா இருப்ப. முதலாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Ammanpettai K V R Vijayakumar finance. ஏய் ஏய் சிவப்பு டி-ஷர்ட், ஏய் நல்லா இருக்கும் நின்றா நீ. முதலாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஏய் பாய்க்கால யாரும் கம்பு கட்டுக்கு உள்ள மாடு பிடிக்கப்படாது, மாட்டுக்கிட்ட பக்கத்துல போகக்கூடாது, ஓட்ட தாண்டிட்டு தள்ளிக்க. இரண்டாவதாக Ammanpettai K V R Vijayakumar finance.
ஓரத்தில் நல்லா ஓரத்தில்.